இந்த பரந்த உலகம், நம்ம இந்த ஊரை தாண்டி சிவகங்கையை தாண்டி போகல முன்னாடி. இப்போ தாண்டோன்னா தெரியும் எவ்வளோ பெரிய உலகம், எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்றது. வாய்ப்புகள் அவ்வளோ இருக்குது, அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதான் என்னுடைய ஆலோசனை. அண்ணன் முன்னாடி கூட சொல்லிட்டு போனாங்க, டாக்டர் டாக்டர் என்ன படித்தாலும் டாக்டர் டாக்டர். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 45 என்ட்ரன்ஸ்க்கு மேலே இருக்குது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் நடத்துகிறான். அதில் இருக்கிறதுல கடைசி என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா டாக்டர். நீட்டு வந்து கடைசி லெவலில் இருக்குது. நீங்கள் லெவல் போட்டிங்கன்னா அது ஏன் அந்த டாக்டர் டாக்டர் டாக்டரில் ஒன்றுமே இல்லை. 10 இயர்ஸ் அண்ணன் சொல்கிறப்ப நான் 9 வருஷம் 10 வருஷம் படித்து முடிச்சுட்டு போய் 20,000 இங்கே வேலை பார்க்குறேன். மீனாட்சி மிஷன்லேயே வேலை மாடல 20,000 எத்தனை பேர் நம்மள்ட்ட கேட்டு சார் சொல்லுங்க சொல்லுங்கன்றது எத்தனை பேர் கேட்காங்க எனக்கு தெரியும். ஐசர் எவ்வளவு கிளாட்ஸ் எவ்வளோ எக்ஸாம் இருக்குது. அடுத்த செகண்ட் நீங்கள் அப்படியே லிஃப்ட் ஆகலாம். நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் இதில் இருக்குது, பெங்களூரில் லா காலேஜ் இருக்குது. படித்த 40% பேர் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு போகிறோம். அப்போ நம்ம செலக்ட் பண்ணுற காலேஜ் முக்கியம். என்ன கோர்ஸ் படிக்க போகிறோமோ. இன்ஜினியர்லாம் வந்து சாதாரண இல்லை. நீங்கள் என்னமோ இன்ஜினியர் படிக்கணும், இன்ஜினியர் படித்து ரோட்டில் தர்றானே அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே இருக்கிறதுல best professional courses, doctor, engineers எல்லாமே ப்ரொஃபஷனல் கோர்சஸ். எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்ஜினியர் படித்து நம்ம ஊரில் நம்மளுக்கு தெரிஞ்சவன் பக்கத்தில் இருப்பான். அவன் படிச்சுட்டு பக்கத்தில் உள்ள இங்கே உள்ள காலேஜில் படிச்சுட்டு வீட்டில் சும்மா இருப்பான். அவன் என்ன லெவலில் படிச்சிருக்கான்றது நம்மளுக்கு தெரியாது. நம்ம சுச்சுவேஷன் இந்த காலேஜ் தான் சேர்க்க முடிஞ்சது, அந்த பணம் தான் கட்ட முடியுது, ஃப்ரீயாக படிக்க வைக்க முடியுதுன்னா அவருடைய நாலேஜ் அவ்வளோதான் வரும். நீங்கள் இதை விட தாண்டி நம்ம ஒரு கேடர் நல்ல ரேங்கில் எடுத்து போனோம்னா அவன் வந்து அவன் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் என்ன கோர்ஸாக இருந்தாலும் சரி, அதை நல்ல காலேஜில் படிக்க வைங்க. அது வெறும் படிப்பு மட்டும் இல்லை, அந்த ஸ்கில் நாலேஜ் இருந்தால் போதும், ஜெயிக்கலாம். அந்த விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட டெல்லியில் நான் பார்ப்பேன் ரெகுலராக, கரோல் பார்க்கு அந்த சைடில் உள்ள ஒரு லட்சுமி நகர், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் தான் எங்கெங்கே இருந்து ஆல் இந்தியாவிலேருந்து பூரா ஹாஸ்டலில் வந்து வீட்டில் விட்டுட்டு உட்காந்து படிக்கிறாங்க. ஏன்னா தேர்வுக்கு மட்டும். நம்ம இந்த டிஎன்பிஎஸ்சி விஓ தாண்டி நம்ம எதுவும் போகிறதே இல்லை. ஒரு 3000 போஸ்ட் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா 30 லட்சம் பேர் எழுதுறோம். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, தங்கை எல்லாரும் இந்த காம்படிஷன் நம்ம இதுக்குள்ளேயே இருக்குது. இதை தாண்டி நம்ம போகணும், நம்ம ஜெயிக்கணும். அந்த டெல்லியில் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு தர்றேன். அது என்ன நல்ல காலேஜ் இன்ஸ்டியூட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம மக்கள் ஏதாவது இன்டர்வியூ வேறு மாதிரி எதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன். நான் வந்து இப்போ அகில இந்திய அளவில் தர்ம சக்கரம் பரிஷத் அமைப்புடைய ஒரு தென்னிந்தியாவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். ஐயா வந்து அவங்கள 2 ஸ்டேட்டு கன்வீனர் அவர் ஐயா நியமிச்சிருக்கோம். அவங்க அடுத்து இங்கேயே நம்ம நண்பர்கள் நிறைய வந்திருக்காங்க. இது வந்து நான் இதுல ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த அமைப்பு நான் இங்கே தொடங்கும் போது நான் கேட்டுக்கிட்டது, ராமர் படம் ஒரு பகுதியில் இருக்கு, நான் இந்திரன் படத்தை கொண்டு போவேன் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி இந்திரன் படம் ஒரு பக்கமும் ராமர் படம் ஒரு பக்கமும் ரெண்டையும் சொல்லிட்டு தான் நான் இந்த அமைப்பை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி தெலுங்கானால ஆந்திரால வந்து திருப்பதி படம். அதனால நம்ம இந்திரனை வந்து நாங்களும் இந்த அமைப்பு ரீதியாக அகில உலகத்துக்கு நம்ம இந்தியாவுக்கு நாங்கள் எடுத்து செல்வோம் தருணத்தில் தெரிவிச்சுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த மாணவ செல்வங்கள் மேலும் மேலும் நல்லா சிறப்பாக வளரணும்னு சொல்லி வேண்டி விரும்பி வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது குடும்பம் தான் மகாசக்தி. அதனால் அனைவருக்கும் நன்றி கூறி தம்பிக்கு முக்கியமாக அவருடைய உழைப்புகள்லாம் நான் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். சந்திரனுக்கும் ஐயா மலைக்கண்ணன் ஐயாவுடைய முயற்சிக்கும் தம்பி ராஜேந்திரன் அடிக்கடி தொடர்பு கொள்வாங்க. அனைவருக்கும் தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.